எல்லாருக்கும் வணக்கம். இப்போ குழந்தைங்க வந்து வருவாங்க. அதாவது ஆசனவாயு பகுதியில் பயங்கர itching இருக்கும் அப்படின்னா வயிற்றுல புழு இருக்குதுன்னு அர்த்தம். அதுக்காக ஆங்கில மருந்தெல்லாம் என்ன சாப்பிட்டாலும் புழு வரும், ஆனால் மறுபடியும் உருவாய்க்கும். குழந்தைகள்ல அப்படிதான் இருக்கும்னு சிலர் வந்து சொல்லுவாங்க. நீங்கள் வந்து குழந்தைகள பார்த்தீங்கன்னா இந்த உதட்டோரத்துலையோ அல்லது கன்னத்துலையோ சின்னதாக இந்த ஈரத்தில் பவுடர் பூசினா எப்படி இருக்கும், ஒயிட் பேச்சஸ் மாதிரி இருக்கும் இல்லையா? அதே மாதிரி சின்ன சின்ன பேச்சஸ் இருந்துச்சுன்னா எழுதி வச்சுக்கலாம், குழந்தைகளுக்கு வயிற்றுல பூச்சி நிறையா இருக்குதுன்னு அர்த்தம். ஒன்று, அவங்க வந்து மிக அதிகமாக சாப்பிடுவாங்க, அல்லது சாப்பிடாம இருப்பாங்க, ரெண்டுமே நடக்கும். அவங்களுக்கு ஆசனவாயு பகுதியில் பயங்கரமாக வந்து itching இருக்கும். குழந்தைகளா இருந்தால் கூட வாய் வந்து ஸ்மெல் அடிக்கும். மோஷன் போயிட்டு வந்தாங்கன்னா அந்த ரூம், பாத்ரூம் வந்து வாஷ்ரூம் பயங்கரமாக ஸ்மெல் அடிக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு வந்து அந்த குடல் புழு அப்படிங்கிறது உள்ளே இருக்கும். ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து என்ன சொல்ல, ரிஃப்ளெக்ஸாலஜியில் பாயிண்ட்ஸ் எல்லாம் செஞ்சுட்டு சூரணமெல்லாம் கொடுப்பாங்க, அது விளக்கெண்ணெய் கொடுப்பாங்க, அப்படின்னா நடக்கும். ஸோ இது இருக்கிற டைம் குழந்தைங்க அந்த கசப்பாக எடுக்கிறதுக்கெல்லாம் பயங்கரமாக கஷ்டப்படுவாங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், கசப்பாக இருக்கும், எப்படி எடுக்கிறது, தேனில் கலந்து எடுத்துக்க முடியாது. அப்போது அது வந்து கசப்பாக இருக்கும், அதுக்கு மாற்றே கிடையாதா அப்படின்னு என் குருநாதர்கிட்ட கேட்குற டைம் அவர் சொன்னார், ஏன் இல்லை, அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஒன்று பொடுதலைப்பூ, கசப்பு கோவைப்பூ, ஆவாரைப்பூ, அகத்திப்பூ, சங்குப்பூ, வெங்காயப்பூ, இந்த 6 பூவும் காம்பினேஷனாக சின்னதாக ஒரு ஃப்ளார் தெரப்பியில் குழந்தைகளுக்கு அழகாக மெல்லமாக பாயிண்ட் செஞ்சுக்கிட்டு நாங்கள் வந்து கொடுத்தோம். பார்த்தா அடுத்த ஒரு வாரம் 10 நாளில் அந்த itching இருக்கிற இடம் எல்லாமே இல்லை, இது எல்லாம் மொத்தமாக வந்து மாறிடுச்சு. அதனால் குழந்தைகளுக்கு இதை வந்து கொடுங்க. அப்படி இல்லாட்டினா Niirahhsக்கு வாங்க, ரிஃப்ளெக்ஸாலஜி செஞ்சுக்குங்க. அழகாக இந்த ஃப்ளார் தெரப்பியில் இந்த காம்பினேஷனை வாங்கி குழந்தைகளுக்கு கொடுங்க, நல்லா இருப்பாங்க. Thank you very much.